எவனாயிருந்தா எனக்கு என்ன? எவனாயிருந்தா எனக்கு என்ன? நாங்கள் மர்மம், நாங்கள் வலிமை, அவர்கள் விளம்பர சதகாவை எதிர்த்து நிற்போம். என்னை பிடிச்சா பிடி, என் முடியை தொடக்கூட முடியாது. நாம் ஒன்று பருவம், நீ கெட்டவன் என்றால் நான் உன் வில்லன். எவனாயிருந்தா எனக்கு என்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. கொழும்புலேருந்து வந்தோன்னே நோம்பதியோடு கிடைச்சா மண்டபஜிலி நெசமா நெசமான்னு சொல்ல தேவையில்லை, உன்னோட வாயில ஒத்துக்கொண்டாய். இப்போ ராஜா சிம்பத்தி கிரியேட் பண்ணுறீங்களா நீங்கள்? ஆனால் உண்மையாக உண்மைக்குண்டா நீ நல்ல நடிகன்டா, உன்னையமா யாராலையும் நடிக்க முடியாது, உலகமாக நடிகன். இவரோட வீடியோ கொஞ்சம் ஈ அதை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் எங்களோட டீம் மெம்பர்ஸ் இவருக்கு பதில் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக நான் வரேன்.
பிரச்சனையான்னு கேட்குறீங்கன்னா இல்லை இல்லை, சின்ன பிரச்சனை நடந்துச்சு தான். வெள்ளவத்த ஒரு சண்டியர், அவர் வந்து ஷிஃபான் என்று சொல்லி இறைச்சி கடை ஓனர்ட மவன். அவர் எங்களோட வீட்டுக்கிட்ட வந்து பெரிய அவருடைய சண்டித்தனத்தை காட்டிட்டு போனாரு. அல்ஹம்துலில்லாஹ், அவருக்கு கூலியை கொடுக்குறவன் அல்லாஹ், அவருடைய குடும்பத்துக்கும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாசத்தை கொடுக்கணும் என்று நான் இந்த நேரத்தில் நான் பதுவா செஞ்சு கொள்றேன். மற்றது வந்து மாவனல்ல சியானாஸ் ஹோட்டல்ல அவரோட வாப்பா வந்து சியானாஸ் ஹோட்டல், அவரோட மவன் சரியான வந்து மோசம் தெரியுமா. நான் அவனை தான் வந்து மவுத்துண்டு போட்டேன் போட்டோ. நான் இது என்ன காரணத்துக்கு மவுத்துண்டு போட்டேன் வந்து இவனை யாரென்று பிடிக்கணும் என்ற ஒரு காரணத்துக்காக வேண்டித்தான் நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும். வெயிட் பண்ணுங்க, நல்லா டீட்டெயில்ஸையும் காட்டுறேன் பாருங்க. இவனால் செய்கிற அநியாயத்தை வந்து பொதுமக்கள் பார்க்கணும் என்ற ஒரு நோக்கத்துல தான் போட்டேன். இவனுக்கும் குடும்பம் இருக்குது, இவனுக்கும் பொண்டாட்டி இருக்குது, புள்ள குட்டி இருக்குது, இவன் நாசமா போகணும் தேய்கிறான். இவர் தான் பயர் பயர் இவர் வந்து மாவனல்ல சியானாஸ் ஹோட்டல்ல அவரோட வாப்பா வந்து சியானாஸ் ஹோட்டல். இவர் தான் வந்து ஒரு சண்டியன் அங்கே அனுப்பியிருந்தார் வந்து வெள்ளவத்தையில. அவரோட பேர் என்ன? ஷிஃபான், ஷிஃபான் என்று சொல்லி அவர் வந்து எங்களோட வீட்டுக்கு வந்து அவருடைய சண்டித்தனத்தை காட்டிட்டு போயிட்டாரு. நான் போலீஸுக்கெல்லாம் போகல, நான் அவர் அல்லாஹ் வேண்டி மன்னிச்சு விட்டுட்டேன். அவர் அனுப்பிக்கிறதுக்கும் பாருங்க, போடணும், இதெல்லாம் பொதுமக்கள் பார்க்கணும்.
என்ன வேணுமா இன்னும்? என்ன சரி வேணுமா? ஆ? அனுப்ப உன்னோட ஒய்ஃபுக்கு அனுப்பவா இது?
என் ஒய்ஃபுக்கு அனுப்ப வேண்டி வேற எதை கேட்குறான்றதை கொஞ்சம் பாருங்க. இவர் ஒரு டிக்டாக் பேஜ் ஒன்று திறந்து இவன் வாப்பா வந்து எப்படியாப்பட்ட ஒரு புள்ளையை பெற்றிக்கிறான்ன்றதை நான் காட்டுறேன் பாருங்க. உண்மைக்குமே சத்தியமா சொல்றேன், இவனோட குடும்பமே நாசமா போகணும். ரமலானுடைய மாதத்துல என் குடும்பத்துக்கு செஞ்சு வச்சுக்கிற அநியாயத்தை மட்டும் பாருங்க.
காலை விட்டுச்சிட்டு சங்கிக்கு மேல அப்படியே.
பரவாயில்ல பார்க்கட்டும்.
பிடிக்குமா பிடிக்குமாவா? நீ கொடுத்து பாருடா.
என் குடும்பத்துக்கு செஞ்சு வச்சுக்கிற அநியாயத்தை பாருங்க. இது என் உம்மா
இவருதான் என் ஃப்ரெண்ட் பொம்பளை ஷோ.
அம்மா ஓக்க கொண்டமா போடாம அடிப்பேன் ஓண்ட குண்டியை கொண்டம்.
நக்க பிடிக்குமா?
பாருங்க. நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கும் எவ்வளவு பெரிய அநியாயக்காரன் உண்டு. என் குடும்பத்தை போட்டு ஃபேஸ்புக் வழிய இந்த தானே இந்த மாவன் நல்ல சியானா ஹோட்டல் மவன் இவன் வந்து படும் மோசமான செயல்களை செய்கிறான். செஞ்சு அல்லாஹ் போதுமானவன், ஹஸ்புன் அல்லாஹ் வனிமல் வக்கீல், பொறுமையாளனோட அல்லாஹ் இருப்பான். நான் சொல்றேன், உண்மையுமே என்னோட குடும்பம் நாசமா போட்டு இந்த ரமலானுடைய மாதத்துல இங்க எங்க வீட்டுல வந்து சண்டிதானமலை காட்டிட்டு கத்திட்டு போயிட்டாரு. ஐ நான் போலீஸுக்கு போனா போலீஸ்ல எல்லாம் என்ட்ரி போட்டு பெருசா கொண்டு போகவும் இல்லை. என்ன வந்து அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறானே, நோம்புடைய மாதம் ரமலானுடைய மாதம், அல்லாஹ் எல்லாத்துக்கும் கூலியை கொடுக்கக்கூடியவன், அநீதி செய்யறவங்களுக்கு அல்லாஹ் கூலியை கொடுத்துட்டு போட்டு மட்டும் நான் மிச்சம் பொறுமையா இருக்கிறேன். அப்ப என் குடும்பத்தை போட்டு இவன் வந்து இவ்வளவு கேவலமா பேசிட்டு பேசினே போதாததுக்கு இவன் கேட்கிறான் வந்து இதோட பொண்டாட்டிக்கு அனுப்ப வேண்டி கேட்கிறான். என்ன ஒரு தைரியம் ஆயிக்கு இவனுக்கு. அப்ப நான் இவனை பிடிக்கணும், இவன் யாருன்னு பிடிக்கணும்ன்றதுக்காக வேண்டி இவன் போட்டோ வந்து இவன் மவுத்துண்டு போட்டு நான் இவன் வாப்பா கோல் அடிச்சாரு. மாவன் நல்ல சியானாஸ் ஹோட்டல்ல அவரோட மமன் தான் கட்டார்ல இருக்கிறார். வாப்பா கோல் அடிச்சு சொன்னார், இஸ்லாம் என்ன என் புள்ள இப்படி போட்டிக்கிறீங்களே, உசுரோட தானே இருக்கிறார். நான் சொன்னேன், வாங்க அங்கிள், நான் நீங்க கோல் அடிக்க காட்டு தான் நான் இருந்தேன். அவரும் எனக்கு உதவிகள் செஞ்சிருக்கிற மனுஷன். இப்படி இப்படி உங்களோட புள்ள செஞ்சிருக்கிறாரு பாருங்க, என் குடும்பத்தை போட்டு இப்படி கேவலப்படுத்துறாரு. என்னையோட எதுவும் பிரச்சனையா இருந்தா என்னையோட பார்த்துக் கொள்ளணும். என் பொண்டாட்டி என் புள்ள என்ன செஞ்சிச்சு, என் உம்மா என்ன செஞ்சாங்க, என் தம்பி என்ன செஞ்சாங்க, என் வாப்பா கபூர்ல இருக்கிறாரு, உங்க என்ன செஞ்சாங்க உங்களுக்கு சொல்லி நான் எல்லாம் சொன்னேன். அப்ப சொல்லவும் அப்ப அவர் அவரோட புள்ளைக்கு பதுவா செய்றார். அவன் இப்படித்தான், இவன் நாசமாயிடுவான், இவனை நான் இந்த வீட்டுக்கு கூட நான் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி இவன் கட்டார்ல இருக்கிறான்னு சொல்லி பாருங்க போட்டுட்டு என் குடும்பத்தை இவன் பேசுற தைரியத்தை பாருங்க.
அனுப்ப உன் ஒய்ஃபுக்கு அனுப்பவா இதை?
இதெல்லாம் நான் ஃபேஸ்புக்ல போடல. ஏன்னா வந்து நான் இன்னைக்கு வந்து போடுறதுக்கு காரணம் என்னண்டா வந்து நல்லா காட்டுறேன்னா, இவனோட ஏசுறேன்னு எனக்கு ஊத்த பேச்சால நான் ஒரு காலமும் இவனோளுக்கு நான் ஏசுறதே இல்லை. ஏன்டா வந்து நான் ஏசினா என் வாய்ஸ் ரெக்கார்டிங் எடுத்து என்னைய கேவலப்படுத்துறதுக்கு ஃபேஸ்புக்ல போடுறாங்க. பாரு
ஹாஜி அஸ்ஸலாமு அலைக்கும். கம பூஜா கிடைச்சிச்சா? இப்ப நல்லமா ஒன்றும் தெரியா பச்சை புள்ள போல இப்ப வீடியோ போடுறாய். ஆ என்ன இருக்கி இன்னும் இருக்கி பொறுமையா இரி, உனக்கு இருக்குது இன்னும்.
எவ்வளவு தைரியம் வந்து பாருங்க. என்ன யார்ட தைரியத்துல இவனோல் இப்படி தடமாறுறானோன்றது வந்து அல்லாஹ்க்கு தான் வெளிச்சம்.
நீ புண்டையாண்டி நீ ஓண்டு வீட்டு அட்ரஸ் அனுப்பிக்கிறாய், ஓண்டு வீட்டு அட்ரஸ் அது உன பொம்பளை புண்டையாண்டி நீ பைசா அடிச்சுட்டு பேசுறாய், வெள்ளனைக்கு நீ எப்படி பேசுவியோ தெரியாதா? ஆ வெள்ளை மன்னிப்பு கேப்பியோ தெரியா? நானா மன்னிச்சுக்கோங்க நானா, எனக்கு வந்து குறையெல்லாம் போயிட்டு நானா சின்ன வேலை வேண்டாம், நாளைக்கு என்ன வேலை வெட்டியல் எல்லாம் விட்டுட்டு நான் உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன் சரியா? எத்தனை மணிக்கு வாரேன்னு மட்டும் மெசேஜ் போட்டு.
அப்ப பாருங்க, இவ்வளவு அநியாயம் செய்யற இவனுக்கு தெரியுமா, உண்மைக்கும் இவனுக்கு நாசமா போகணும். இவனுக்கு சார்பா தான் வந்து இந்த வெள்ளவத்தையில தெய்வலையில இறைச்சி கடை இருக்குது. நான் கோச்சுக்குள்ள நான் பேரை சொல்லி சொல்றேன். ஏன்னா வந்து யாரா இருந்தாலும் நான் இதை பப்ளிக் படுத்தி காட்டவே வேண்டும். ஆனா அல்லாஹ் போதுமானவன். நான் இந்த கோகிலா லைன்ல வந்து கல்யாணம் முடிச்சுட்டு தான் வந்திருக்கிறேன் தெரியுமா. நான் இந்த கோகிலா லைன்ல கல்யாணம் முடிச்சுட்டு தான் வந்திருக்கிறேன். நான் இந்த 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 லேன்ல வந்து ஒரு பொம்பளை மாதிரி தலையை குனிஞ்சிட்டு தான் வருவேன், தலையை குனிஞ்சிட்டு தான் போவேன். நான் இங்க எந்த ஆம்பளையுமே நம்புறதும் இல்லை, நான் இங்க யார்ட்டையுமே ஒன்று கேட்டு போறதும் இல்லை. நான் யாரும் எல்லாத்தையும் அல்லாஹ் போதுமானவன். இங்க என் சொந்தம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் யாரையுமே இது பண்றது இல்லை. நானும் என் பாடுமா வாரேன் போறேன். ஆனா என் ஊடு எங்க தெரியுமா இருக்குது வந்து பீசா மக்காம், பீசா பிஸ்டி பீசா மக்காம். அங்க வந்து தான் ஒரு சண்டித்தனத்தை காட்டிக்கணும். ஏன்னா எனக்கு நானா தம்பி சாச்சா பெரியப்பா மாக்கள் எல்லாம் என் சொந்தமெல்லாம் இருக்காங்க அங்க, இங்க இல்ல தெரியுமா. இங்க நீங்க வந்து காட்டிட்டு போனீங்க, நான் முடிச்சிட்டு வந்த வீடு, முடிச்சிட்டு வந்த ஏரியா. இங்க உள்ளவங்க இந்த வீட்டுக்கு வர மாட்டாங்க. ஏண்டா வந்து அங்க வேற இங்க வேற. அதை நான் பச்சையா சொல்றேன்டா வேற மாதிரி நான் சொல்லுவேன். நோம்புடைய நேரம் சபூர்ல போம். அல்ஹம்துலில்லாஹ், அஸ்புன் அல்லாஹ் வனிமல் வக்கீல். எல்லாத்துக்கும் கூலிய தாரவன் அல்லாஹ். ஆனா ஒன்றே ஒன்று சொல்றேன், என்னைய விமர்சனம் பண்றதா இருந்தா என்னையோட மட்டும் விளையாடுங்க. என் கபூர்ல உள்ள வாப்பா, என் பொண்டாட்டி, என் புள்ள, என் உம்மா, என் தம்பி, என் தங்கச்சி, நீ இதோட விளையாடலாம், எல்லாத்தையும் விளையாடலாம் வேண்டிய அளவு. நானும் முட்டுற மாதிரி இல்லை, நானும் முட்டுட்டு ஓடவும் மாட்டேன். உசுரை எடுக்கலும் என்றாலும் பரவாயும் இல்லை. என்ன செய்வீங்க? என்ன உங்களோட சண்டித்தானம் உங்களோட வாப்பாட சல்லி அட்டி கணக்கு இருக்க கூடும், அந்த சண்டித்தானத்துல வந்து அடிச்சுட்டு போக கூடும் தெரியுமா. என் பதுவா என்ற ஒரு கண்ணீர் துளி உங்களோட குடும்பத்தை நாசமாக்குமா என்றது நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹ் பொறுப்பானவன். இந்த வீடியோ கூட நான் போட்டிக்க மாட்டேன். நீங்க வீட்டு வாசலுக்கு வந்து கத்திட்டு சண்டித்தானம் கத்திட்டு ஃபேஸ்புக்ல போட்டு ஆசிப் அஸ்லாம் வீட்டுல பூந்து அடிச்சிட்டோம்னு போட்டிக்கிறீங்க தானே. உங்களுக்கு அந்த அளவுக்கு ஏழுமா இருந்தா எனக்கு இந்த அளவுக்கு ஏழும் தெரியுமா. எனக்கு இதையும் ஃபேஸ்புக்ல நான் லைவா போட்டேன். நான் போலீஸ்க்கு வேலை போலீஸ்க்கு போயிட்டு போலீஸ்ல எல்லாருமே என்ட்ரி போட சொன்னாங்க. நான் வாங்க வானாம், என்ட்ரி வானாம் தேவையில்லை. என் தம்பி எல்லாம் வந்தாங்க. சொன்ன வானா நீ போ, நீ போ, நீங்களும் போங்க வாப்பா. நான் உங்களை மன்னிச்சிட்டேன், நான் உங்களை மன்னிச்சிட்டேன். ரைட், பயந்தா ரைட், அல்லா நான் பயம் உங்களுக்கு, அல்லாஹ் போதுமானவன், என்னை அல்லாஹ் கண்ணியப்படுத்துவான் தெரியுமா. நோம்புடைய மாதம், ரமலானுடைய மாதம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துவா கபூலாவும். நானும் என்ன பொண்டாட்டி புள்ள குட்டியும் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நாங்க செய்யறதையும் செய்வோம், நீங்க செய்யறதையும் செய்யுங்க. ஆனா எந்த காரணத்தை கொண்டும் விட்டுட்டு பின்னுக்க போக மாட்டோம். அல்லாஹ் போதுமானவன், சத்தியமாக நிச்சயமாக சொல்றேன்.
நீங்க எல்லாம் நல்ல மவுத்தே வராது இந்த நோம்புடைய வாயில சொல்றேன் உங்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ், பெரிய ஒரு இஷ்யூ ஒன்று இல்லை. நான் ஐசோடி தான் போட்டேன். இதை எல்லாத்துக்கும் விளங்கணும் சுற்றி தயவு செஞ்சு அனுப்புறான் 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 அனுப்புறான். அதை பாருங்க, இப்போ கூட மெசேஜ்.
அடே அந்த நீ சொல்லுவியா லயன் is always line. ஐதான் அடே மக்காமுக்கு வந்து என்னத்துக்கு உனக்கு அடிக்க இங்க அடிச்சாச்சுடா கமையில. எங்கட கமையில அடிச்சாச்சு உனக்கு. அக்கிப்புறம் என்னத்துக்குடா மக்காமுக்கு?
மாவனல்ல காரன் எங்கட கம்மையில அடிச்சிருச்சுன்னு கோகிலா லேனில் உள்ளவங்கள பற்றி சொல்றான்.
அடே மக்காமுக்கு வந்து என்னத்துக்கு?
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாத்துக்கும் நான் செல்யூட் பண்றேன். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்லாவே போதுமானவன் தான்.
அடே நீ போஸ்டிங் போட்ட மக்காமில் வச்சா என்று சொல்ற அதை மட்டும் கேளு. நீ வந்து
ஆனா இவன் மட்டும் ஸ்ரீலங்கா வந்தாண்டு வைங்க, எல்லா போதுமானவன். ஆனா உண்மையும் பல சரியா நான் சரி இது இவன் தான் போட்டலன்னு சொல்றதுக்கு பாருங்க, இது அனுப்பி இருக்கிறது யாருன்றதை பாருங்க, நான் காட்டுறேன். இதை பாருங்க, இவன் வந்து டிக்டாக்ல இந்த குடும்பத்தை சீரழிச்சு போட்டுட்டு இவன் ஃபேஸ்புக்ல இவன் போட்டோ வந்து எடுத்ததோட இவன் லாக் பண்ணிட்டான் இந்த போட்டோவை. அப்ப நான் இவனை பிடிக்கணும்ன்றதுக்காக வேண்டித்தான் இவன் மவுத்துன்னு சொல்லி போட்டானே தெரிய தவிர பாருங்க, இந்த டிக்டாக்ல இவன் போட்டதை அனுப்பியிருக்கிறான் பாருங்க.
என்ன வேணுமா? இன்னும் என்ன சரி வேணுமா? ஆ அனுப்ப வைஃபுக்கு அனுப்ப இல்லை.
இது பாருங்க, இந்த குடும்பத்துக்கு செஞ்சு வச்சுக்கிற வேலை இந்த வைஃபுக்கு அனுப்புவான்னு வேற கேட்குறான் இவன். எவ்வளோ பெரிய அவன் சண்டித்தனமா இருக்கு இங்கே எங்கே உள்ளவனோட சண்டித்தனம், இந்த வெள்ளவத்தையில் உள்ளவனோட ஏண்டா நல்லா போதுமானவன். பாருங்க, இந்த குடும்பத்துக்கு செஞ்சு வச்சுக்கிற வேலையோட இந்த பாருங்க,
அம்மா ஓக்க கொண்டமா போடாம அடிப்பேன். ஓண்ட குண்டியை கொண்டம் போட்டு அடிச்சா எனக்கு.
பாருங்க பாருங்க
எனக்கு பிடிக்குமா? பிடி.
காலை விரிச்சிட்டு ஜங்கிக்கு மேலால அப்படியே வைத்து.
பாருங்க, அல்லா போதுமானவன். உண்மைக்கு மனசால சரியான மன வருத்தம். இந்த பொண்டை நாசமா போவீங்க, உண்மைக்கு சொல்றேன், வல்லாஹி சொல்றேன், ஹரபா அழிஞ்சி மண்ணோட மண்ணா போவீங்க நோம்புடைய நேரத்துல. இதுக்கு மேல வார்த்தை இல்லை. இதை பாருங்க, இந்த நாங்க நாங்க வேற கதை. நாங்க வந்து இதெல்லாம் ஒரு முஸ்லீமா வந்து எங்களோட பொண்டாட்டி புள்ள குட்டியோட போட்டோவை போட்டு என்ன காரணம்டா வந்து எங்களை பத்து பேர் பார்க்கணும் அதுக்கு இல்லை, எங்களோட குடும்பத்தை பார்க்கணும்ன்றத. ஆனா இதை வந்து ஒரு அந்நிய மதத்தவன் தெரியுமா, ஒரு சிங்கள மக்களோ ஒரு தமிழ் மக்களோ செய்யல. ஆனா நாங்க நினைச்சு பார்க்கல வந்து முஸ்லீம்கள்ல நீங்க இப்படி சிலர் இருப்பீங்களான்னு தான். அந்த சிலர் அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு அதுல இது எல்லாத்துலயும் சந்தோஷமா இருந்தா நீங்களும் சந்தோஷத்தை அடைஞ்சிட்டு போங்க. நான் என்னை அடிச்சு அடிச்சு இந்த ஃபேஸ்புக்ல போடவும் தான் இந்த வீடியோ போடுறேனே தவிர என்னைய வந்து அடிச்சாலுமோ நான் சண்டியனும் இல்ல தெரியுமா. என் பாப்பமார்கள் கோடிக்கணக்கு சல்லி சேர்த்துட்டு போகவும் இல்ல, போலீஸுக்கு சல்லியை வீசி அங்க சல்லியை வீசி இங்க சல்லியை வீசி வெளியே வாரத்துக்கு நான் சல்லி சேர்த்தவனும் இல்ல, நான் சாதாரணமா இல்லாத ஒருத்தன். அல்லாஹ் போதுமானவன். ஓகே, ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல்.
மை மக்களே, கடைசி எங்களோட பிக் ஃபேன் அவர் வந்து இப்போ பள்ளியில் ஈத்தி காஃபிக்கிறாரு. அவருக்கு வந்து லைவ் வீடியோன்னு போட்டுக்கொள்ளையில அவசரமாக எங்களுக்கு இந்த வீடியோவை தந்தார். அவர் என்ன பேசுகிறாருன்னு கொஞ்சம் கேளுங்க.
பள்ளிகளுக்கே தான் ஈக்கிறேன். என் தூங்குற ரூம் அந்த மூஞ்ச காண எப்படி இஞ்சி ஏண்ட பொண்டாட்டியை போட்டு குடும்பத்தை காட்டேன். அந்த புள்ளையில பச்சை புள்ளையில போத்த போட்டு போட்டு காட்டினாயே. சுப்பிரி லைவ் ஒன்று போவே நம்மளுக்கு லைவ் வரையில்லாத நிலைமை. பள்ளியில் ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு இளையர் கதிரோட இங்கே கொண்டாடுறாங்க. ஸோ எப்படி ஈக்கும் புறவி சொல்லுங்கள்? ஆ எப்படி ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி. ஆனால் அவர் அதே இதில் போகிறதுக்கு முதல் பிலோஸில் போயிட்டு டீ குடிக்கிறதுக்கு முதல் என்ன சொன்னார்? எனக்கும் பொறையுமார்க்க லீக்கி நான் சீரழிப்பேன், அவங்க கா செய்வாங்க, அதாபு அதாபு கொடுப்பாங்கண்டா. அர்த்தவனுக்கு அதாபு கொடுத்தா ஏல, உங்களுக்கு அதாபு கொடுத்தா அம்மா பொறுத்து கொள்ளையில உங்களோட புள்ள பொண்டாட்டியை போட்டா அர்த்தம் பெத்த புள்ளைய சீரழிச்சு போட்டீங்க, உங்களுக்கு அப்பெல்லாம் நோவல்ல. உங்களோட பொண்டாட்டி புள்ளைய போட்டோடனே நோவுதா? வாப்பா அல்லா பார்க்குறான் வாப்பா, இதுதான் சீரழிவு. நான் அன்றைக்கே சொன்னேன், நீங்கள் நினைக்கவும் அல்லா உங்களுக்கு பரக்கத்தை தாராண்டு, அல்லா உங்களுக்கு ரஹமத்தை தாராண்டு, அல்லாட லானத்து வாப்பா, பதுவா பதுவா லானத், இதுதான் அதாபுன்றது. பாருங்க, இதுதான் அதாபு. என்ன செய்ய, நான் இனி நான் தனிமையிலேருந்து செய்கிற அமலோட இது அஸ்தஃபுல் அலீம். ஆனாலும் சந்தோஷம் தான் மனசுக்கு. என்ன நாங்கள் பாதிக்கப்பட்டோம் தானே வாப்பா. ஆ ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுல இருந்து அத்தனை பேருக்குமா இதே மாதிரி எங்களோட பொண்டாட்டி பிள்ளையிடம் இதெல்லாம் போட்டாங்க தானே. அப்போ எங்களோட மனவேதனை எப்படி இருந்திருக்கும்? ஆ நாங்களும் கையேந்தி கேட்ட துஹா அப்போ எப்போ சரி இதாக்குவானேனா, சொந்தமாக செஞ்ச அந்த குகைவாசிகள் மாதிரி செஞ்ச சதக்கா வச்சு ஹக்கா செஞ்சோம், ஹலாலா செஞ்சோம், இன்னொருத்தனுக்கு காட்டாமல் செஞ்சோம், அல்லாக்கு மட்டும் வேண்டாம். மனுஷர்கள் அல்லா எங்களுக்கு காட்டுவான், ஃபேஸ்புக்கில் காட்டுன்ற அவசியம் இல்லை, என்ற சொல்லோன்ற அவசியமும் இல்லை. நான் ஹலாலை என்ற ஹக்கா சம்பாதிச்சது எனவே சந்தோஷம். இவர் மற்றவண்ட பிள்ளைக்கெல்லாம் வா போ வாடா புடி எடு தின்னு குடின்றாரு. அவர்ட பிள்ளைக்கு ஆஷிஃப் காம் ஆயிஷா காம், எடுங்க வாப்பா புடிங்க வாப்பா எடுங்க வாப்பா, எல்லாத்தோட அன்பு ஐக்கிரமா என் உண்ட புள்ளையோட அன்பு ஐக்கிரமா அர்த்தோண்ட புள்ளையோட அன்பு. எனிவே நான் இன்றைக்கு சொல்கிறது வந்து இவர்ட பொண்டாட்டி இவர்ட புள்ளன்னு சொல்கிற இப்படி என்றால் மற்றவண்ட புள்ளைக்கு அந்த பொடியை நான் மவுத்துண்டு சொல்லி ஆக்சிடென்ட்டில் அந்த பொடியண்ட புள்ளையோட போட்டிக்கிறாங்க. ஆனால் செய்கிறதெல்லாம் செய்கிற, அதுக்கப்புறம் கோலொண்டை மட்டும் பப்ளிக்ல எல்லாம் செய்வார், சீரழிப்பார், கோலை போட்டு மன்னிப்பு கேட்பார். அடே அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அல்லாஹ் பொருந்தி கொள்ளக்கூடியவன். நீ செஞ்சவன்ட்ட கேளு மன்னிப்பு, மற்றது நீனே போகும் போது அந்த போச மோட போடும் போத சொல்லிட்டான். இது எங்கே பிலோஸ் வாசலில் இது சொல்கிறான், எனக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, அவங்க உங்களை சீரழிப்பாங்க, அதாபு கொடுப்பாங்கண்டு. அடே அல்லா பெரியவன், அல்லா தான் இந்த அதாபை தாரான், உனக்கு இன்னும் தருவான் இன்ஷா அல்லா, பவுடரே தருவான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. மை மக்களே, இன்றைய மண்டபாஜில அடிபட்டுட்டு வெள்ளை வத்தையில் அடிபட்டுட்டு மக்காமுக்கு போய்த்து லைவ் வீடியோ போடுறாரு. பொன்னேன் தான் இவன், பொன்னேன். இவர் போலீஸுக்கு போக வேண்டியதாண்டா. நீ செஞ்சை அண்ட பெசல் கிரிமினல் வேலை ஈழ வேற இந்த பெரிய அவன் பந்தா பேச்சு உண்ட பண்டித பேச்சு உண்ட பண்டித பேச்சு ஈழ வயசம் பதுவா பண்றாரு. ஆ பத்தினி புண்ட பதுவா பண்றாரு. அடே உன குடும்பத்தை இழுக்க வானான்றாய். ஆ நீ தானேடா அந்த ஃபேன் கேட்ட பொடி என்ற உம்மா தங்கச்சி வாப்பா எல்லாத்தையும் இழுத்து சீரழிச்சாய். ஆ அப்ப அது அவன்ட குடும்பம் இல்லையா? ஆ சம்சம்ட உம்மா உன தம்பி இழுத்து நட்ரோட்ல தேவையில்லாத மாதிரி பேசினானேடா, அது அடுத்தவன்ட உம்மா இல்லையா? ஆ நஸ்னியாண்ட உம்மா தூக்குவேண்டாய், அது உனக்கு உம்மா இல்லையா? ஆண்டா அடுத்தவன்ட உம்மா ஃபெமிலியை ஓட்ட உனக்கு சீரழிக்கலும் ஓண்ட ஃபெமிலியை மட்டும் சீரழிச்சா உனக்கு சூத்துல குத்துதா? உனக்கு வேண்டாத ஒருத்தன் வந்து இதை திறந்து செஞ்சேன்னு சொன்னா அவனை மேல தலையை போட்டுக்கொண்டு நீ பேசுறாய் நீ. ஆ ஹராத்தில் பிறந்த ஹராங்குட்டி இதில் பதுவா வேற. ஆ ஓண்ட பதுவா பத்தினி புண்டையெல்லாம் எடுத்து ஓண்ட புண்டை பொண்டாட்டிட்ட புண்டை உள்ள காம்புக்கு சரியா? பெரிய பேச்சு பேசுற நீ. பொண்ணை ஹராத்தில் பிறந்த ஹராங்குட்டி அடுத்தவனை காட்டி சம்பாதிக்கிற நீ இப்படி செய்கிற நீ பொண்ணேண்டா நீ. பெரிய பேச்சு பேசுற, போலீஸ்க்கு போக வேண்டியதானே நீ ஆம்பளையா இருந்தா? நீ பொண்ணேண்டா, நீ பொண்ணேந்தாண்டா நீ. உன பொண்டாட்டிக்கு நீ பயந்தவன் தான். உன பொண்டாட்டி மாமிக்கெல்லாம் பயந்த உன்னைய கணக்கே எடுக்கிற இல்லை. சிலிப்பருக்கு கூட கணக்கு எடுக்கிற இல்லடா, நாய்க்கு கூட கணக்கு எடுக்கிற இல்லை உனிய. நீ பெரிய பந்தா காட்டுறாய் பொண்ணேன், இல்ல பதுவா பண்றோம். ஆ அடே ஏண்டா வாயை திறந்தா பொய் சொல்றாய்? அல்லாக்காண்டி மன்னிச்சுக்கோங்க, ஃபராண்டு வாப்பாயிட்ட கோல் அடிச்சு அல்லாக்காண்டி மன்னிச்சுக்கோங்க, லைலத்துல் கதரு. அடே நீக்கிற அடே தச கெரியண்டா, எப்படியெல்லாம் நடிப்பாயிடா நீ. அம்மா பானிடா, சல்லிக்கு பீ தின்றவன்டா, சல்லிக்கு பீ தின்னுவாய். உன்னோட குடும்பம் சல்லிக்கு பீ தின்னும். ஆ அடுத்தவன்ட குடும்பத்தை இழுத்து போட்டா உனக்கு வலிக்காது, நீ உன்னோட குடும்பத்தை இழுத்தா உனக்கு வலிக்குது ஆடா. ஆ அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி, உனக்கு வந்தா ரத்தம். ஆ எப்படியெல்லாம் நடிக்கிறாய்டா நீக்கிறாய்டா பொண்ணை கெரிய. நீ என்ன பதுவா பண்றியா? உன்ட பதுவாவை எடுத்து வச்சுக்கோ நீ. விளைஞ்சா உன்ட பதுவா பத்தினியெல்லாம் பழிக்காது இங்க. விளைஞ்சா செய்யறையெல்லாம் செஞ்சுட்டு பத்தினி புண்டையாட்ட லைஃப் போடுறாராம் தைரியமா. என்னடா சிஃபானை பத்தி இழுத்திக்கிறாய்? ஆ இறைச்சி கடை சண்டியன்னு சொல்லி சொல்றாய் நீ. ஏழுண்டா ஆம்பளையா இருந்தா அவன்ட ஒரு முடிய போய் இது புடுங்கி காட்டுடா நீ பொண்ணே. நீ ஒரு ஆம்பளையா இருந்தா செஞ்சு காட்டுடா. ஹராத்துல பிறந்த ஹராங்குட்டி மண்டை பாஜில மரசி மூதேவி. நீ வந்துட்டு போன ஓ வீடியோ சிசிடிவி கேமரால ஈக்கி, நீ பயப்படாத. நீ நினச்சி கொண்டு பபா புள்ளன்னு நினச்சி. ஆ நீ தாண்டா பெருசா போடுவா வெள்ளை வத்த நூறு கோக்கிலாலே எவனா இருந்தாலும் வாங்க மயிரை புடுங்கன்னு சொல்லி. ஆ இப்ப என்னடா பீத்துராய்? அவன்கிட்ட பொண்டாட்ட கம பொண்ணே நாட்டை வந்து பொண்டாட்டி கம நான் போ அம்மா நான் பயம், நான் பொம்பளை மாதிரி தலையை குனிஞ்சு கொண்டு தான் போவேன். அடே நீ பொண்ணேன் தாண்டா, நீ பொண்ணேன் தான் பயந்தா புண்டை. உன்னோட வாய் உன்னோட சண்டித்தான் நம்மளாம் ஃபேஸ்புக்கில் மட்டும்தான். கிட்ட வந்து அம்மா பூனையாட பதுங்கி நிக்கிற ஒளிஞ்சு நிக்கிற. ஆஜி அடிக்க வேணாம் ஆஜி, ஆஜி அடிக்க வேணாம் ஆஜி பேசிக்கொள்ளுமா. அடே நீக்கிறாடா உன்ட தசத் கெரி நடிப்பீக்கேடா உன்ட நடிப்பு. அம்மா உலகத்தை மிஞ்சுறதுக்கு எவனும் இல்லடா உன்ட நடிப்பு. நீ பெரிய பீத்தி பீத்துறா இல்லையாடா பொண்ணை கெரியன் மண்டபஜில மரசி மூதேவி. ஹராத்துல பிறந்து அராத்துல சம்பாரிச்சு அராத்த வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு இவ்வளோ தினா வெட்டு. ஆ பொண்ணை கெரி வேச புள்ள. ஆ.
மை மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். அடே ஆசிப் அஸ்லாம், கள்ள மூதேவி, ஓண்ட உம்மா உம்மா மத்தவங்களோட உம்மா சும்மா ஏன்னா. அடே நீ எத்தனை உம்மா மார கேவலப்படுத்திப்பாய்டா, எத்தனை பொம்பளையில கேவலப்படுத்திப்பாய், எத்தனை பொடியமார கேவலப்படுத்திப்பாய். ஆ அடே கபூர்ல இருக்கிற எத்தனை வாப்பமாரையும் கேவலப்படுத்திப்பாய் நீ. இன்றைக்கு ஓண்ட வாப்பாவை கேவலப்படுத்துறேன்னு சொல்லி நீ க கவலைப்படுறாய். ஆ உன் உம்மா கேவலப்படுத்த கவலைப்படுற, எத்தனை உம்மா மார தேவையில்லாத முறையில் பேசிப்பாய், எத்தனை பேர்ட்ட கல்பனம் அடிச்சிப்பாய். அடே போன கிழமை எவ்வளோ தைரியமாக கெத்தா வந்து கொண்டு வெள்ளவத்தில் டீ குடிச்சு கொண்டு லைவ் போட்டாய். இந்த கிழமை அதே மாதிரி வெள்ளவத்தையில இருந்து கொண்டு அழுது அழுது லைவ் போட்டாய். இதுதான் உன்னோட நிலைமை. மலங்கோ, மற்றவனுக்கு செஞ்சதை எல்லாம் உனக்கு ரிட்டர்ன் செய்ய விட விட மாட்டான். யோசிக்காத, நீ அனுபவிப்பாய், இன்னமும் அனுபவிப்பாய். இந்த மதரசா புள்ளையில காட்டி காட்டி செஞ்ச அநியாயத்துக்கும் இன்னும் அனுபவிப்பாய் தெரியுமா? அடே வெக்கம் கெட்டவனே, ஊர் ஊராங்கிட்டெல்லாம் அடிபடுறாய்டா. ஆ உனக்கு வெக்கம் என்று ஒன்று இல்லையாடா? வெக்கம் வராது. ஏன்னு சொன்னாடா, நீ சின்னத்துலேருந்து ஹராத்துல திண்டு வளர்ந்தவன். உனக்கு ஹராத்தை திண்டு சொன்னா உனக்கு வெக்கம் வரவே வராது. உனக்கு வெக்கம் கூச்சம் ஒன்றுமே இருக்காது. வெக்கம் நீ ஹலாலா தின்னு சொன்னா உனக்கு வெக்கம் வரும். உனக்கு வெக்கம் வராத காரணம் நீ ஹராத்துல வாழ்ந்தவன். உன்னோட பிள்ளைக்கு நீ ஹராத்தா தான் திண்டு கொடுத்து கொண்டிருக்கிறாய். உன்னோட பிள்ளைக்கு அந்த வெக்கம் வராது. தயவு செஞ்சு இப்போ திருந்தி வாழு. உனக்கு நல்ல ஒரு நிலைமை, உனக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம், திருந்தி வாழு. உனக்கு வெக்கம் வரும், உன்னோட பிள்ளைக்கு வெக்கம் வரும். கேவல கெட்டவனே, அடே அந்த மதரசா புள்ளையில காட்டி காட்டி கேவலப்படுத்தினாய்டா, வெக்கம் கெட்டவன். நீ எல்லாம் ஆக மோசம்டா. உன்ன மாதிரி கேவல கெட்டவன் இந்த சமுதாயத்தை இந்த சமுதாயம் இன்றைய சீரழிஞ்சு கொண்டீங்க. மக்களே, இவன் என்ன எப்படி கேவல கெட்டவன் தெரியுமா? இவன் எவ்வளோ தாய்மாரை கேவலமா பேசினான், எவ்வளோ தாய்மாரை பத்தி தேவையில்லாத முறையில் எல்லாம் பேசினான். அல்லாவே கொடுத்தான், அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் காய்ஸ். நான் வந்து மை மக்களை காய்ஸ், நானும் உங்களோட மக் மை மக்கள்னு கூப்பிடுறீங்க, உங்களோட மக்களை நானும் ஒருத்தன் தான். என்னென்று சொன்னால் இதில் அவரோட உம்மாவை காட்டுற என் உம்மாவை பாருங்களே போட்டிக்கிறாங்கண்டு. ஆனால் அந்த உம்மாவை இழுத்து ஏசுறவன் யாருன்னு சொல்லலே, அது அவனோட கூட பிறந்த கடைசி தம்பி தான் முகமது ஃபஸ்லி, முகமது அசாம் அவர். அப்போ அவங்க எல்லாம் சேர்ந்து இன்னொரு தாயை இழிவுபடுத்துறதுக்கு தான் அந்த பச்சை ஊத்த பேச்சால் ஏசினாங்க இதே நோன்பு தொடங்குற நாள்ல. அப்ப அந்த பாவம் வந்து சேராத வாப்பா. இன்னொரு தாய்க்கு நீ ஏசினது தாண்டா யாரோ ஒருத்தன் ஓண்ட தாய்க்கு இழிவுபடுத்திக்கிறா. இதெல்லாம் அல்லாஹ் உன்னைய உன்னை உன்னை அந்த நல்வழிக்கு எடுக்கிறது தான் காட்டுறான். நீ ஆனா திருந்துறா இல்லையே, உன்னை திருத்துறதுக்கு நாங்க தேவையில்ல. உன்ட பொண்டாட்டிக்கிறா திருத்துறதுக்கு, அவளே உன்னைய திருத்தாட்டி நாங்க என்னத்தை திருட்ட? ஆ திருடனா பார்த்து திருந்தாட்டி திருட்டை ஒழிக்க இயலாது. நாங்க திருட்டு ஒழிக்கிறதுக்கு இல்லை சொல்றோம், அர்த்தவனை சீரழிக்காதே.
என்னைய நீ சீரழிச்சாய் தானேடா. ஏண்டம் இதெல்லாம் போட்டு எத்தனை என்னைய மட்டுமா இந்த லண்டன்ல உள்ள கூட்டாளி சீ- சீரழிச்சாய், ஏன்னா ஸ்ரீலங்கால உள்ள பொடியமார்களை போட்டு சீரழிச்சாய், என்னென்னலாம் செஞ்சாய். இப்போ அந்த மாவனில பொடியனை போட்டு சீரழிச்சாய். அவன் உனக்கு ஃபேஸ்புக்கில் பேசினா ஃபேஸ்புக்கில் நீ அவனோட மெசேஜை போட்டு பேசு, மெசஞ்சரில் பேசு. ஏன் அவனுக்குன்னு சொல்லி நீனும் டிக்டாக் இறக்கினாய் தானே. ஆ அந்த நூறு தாத்தாக்கு டிக்டாக் இறக்கிக்கிறாய், யாசின் நாளைக்கு இறக்கிக்கிறாய், எனக்கு இறக்கிக்கிறாய் டிக்டாக். அந்த எல்லாம் அப்படி என் பேஜில் ஈக்கி போயிட்டு பாருங்க வாப்பா. நீங்களும் உங்களோட உம்மா கேசுறான்னு அழுவுறாய். அப்ப நீங்க எல்லாம் சேர்ந்து ஓ இன்னொருத்தண்ட உம்மாக்கு ஏசுற நேரம், இன்னொருத்தனை மௌத்தா போன வாப்பா ஏசுற நேரம், ஏண்ட உம்மாக்கும் மௌத்தா போன உம்மாக்கு கபூர்ல இறங்கி அப்படியெல்லாம் செய்வேன்னு சொன்ன நேரம், அப்ப எனக்கு மனசு நோவாதா? ஆ நீங்க சுஜூத் செய்யற அதே ரப்புக்கு தான் நானும் சுஜூத் செய்றேன். நீங்க கையேந்தி கேட்ட பதுவாவை தான் நானும் கேட்டேன். அல்லாஹு ரப்புல் இசத் ஏண்ட பதுவாவை ஏற்றுக்கொண்டான் வாப்பா, ஏண்ட ஏண்ட நியத்தை ஏற்றுக்கொண்டான் தெரியுமா? ஏண்ட துஹாவை கபூலாக்கி கொண்டான். ஏன் நாங்க மக்களை இழிவுபடுத்தல, இக்லாஸோட தக்குவாவோட அல்லாவுக்காக சொந்த சல்லில ரப்புக்கு மட்டும் காட்டி கொடுக்கிறவனுக்கு கூட தெரியாது, அதை எடுக்கிறவனுக்கு கூட என்ன ஈக்குன்னு விளங்காத முறையில் அல்லாஹுக்காக கொடுத்தோம் வாப்பா. அவங்களோட துஹாக்கள் தான் இன்றைக்கு நீங்க சீரழிஞ்சு சின்ன பின்னமாய் போயிட்டு கொண்டு இருக்கிறீங்க தெரியுமா? இந்த வாய்ஸை நான் மை மக்களை பொடிய மக்களுக்கு கொடுக்கிறேன் என்ற நானும் உங்களோட ஒரு மக்கள் ஒருத்தன் தான். ஜசாக்கல்லாஹ் ஹைரா.
மை மக்களை, எங்களை டீம் மெம்பர்ஸ் பேசினே கேட்டீங்க. ஓண்ட உம்மா உம்மா மற்றவங்களோட உம்மா எல்லாம் சும்மாவா? உனக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? அடே போதும்டா நடித்தது. நீ ஊரான் பிள்ளை எல்லாத்தையும் போட்டு ஃபேஸ்புக்கில் சீரழிப்பாய். உன்னோட குடும்பத்தை வந்து வேறு எவனாவும் சரி, ஆனால் அந்த பொடியை நீல செஞ்சு நாங்களும் அப்படி செய்ய போடுவோம் இல்லை, அந்த மாதிரி கீழ்த்தனமான வேலை செய்ய மாட்டோம். நாங்கள் உனக்கு இப்படி தான் ஏசி வீடியோ போடுவோம். ஆனால் ராஜா, நீ நிறைய எதிரிகள் எல்லா இடமும் சம்பாரித்து வச்சுக்கிறாய். உன்னையால் பாதிக்கப்பட்டவன் ஸ்ரீலங்கா நிறைய பேர் இருக்கிறான். எல்லாத்தையும் பேசிட்டு சிஃபானை மன்னிச்சிட்டேன்னு சொல்லி அவனுக்கு பதுவா செய்கிறாய், ஃபரானை மன்னிச்சிட்டேன்னு அவனுக்கு பதுவா செய்கிறாய். நீ தாண்டா ரெண்டு மூணு நாளைக்கு முந்தி சிரித்து வீடியோ போட்டாய், ஒரு மயிரும் புடுங்கேலாம் மை மக்களேண்டு. அடே உன்னை அடிக்கிறவனுக்கு உன்னை மயிறு பிடுங்குறது பெரிய வேலையாடா. நேரத்தோட எல்லாத்தையும் பிடுங்க எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுட்டான் உன்னை. எத்தனை பேர்ட கபூரில் இருக்கிற உமா வாப்பா நீ இழுத்திருப்பாய். ஆ அப்சால் மாவோட உமா இழுத்தாய், அவங்களும் கபூரில். சேம்ரோட உமா இழுத்தாய், அவங்களும் கபூரில். நஸ்ரினாண்ட வாப்பா இழுத்தாய், அவரும் கபூரில். மௌத்தா போன உண்ட வாப்பா இழுத்தியேடா அந்த யூனிவர்சிட்டி பொடியண்ட உமா இழுத்து. நீங்கள்லாம் நல்லவங்கன்னு காட்டுறீங்க. அடே எல்லாத்துக்குமே நான் உனக்கு கேட்கணும்டா. உனக்கு ஒருத்தன் யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அவனுக்கு மரண போஸ்டரை போடுவ போடுவியாடா நீ? இதுலேருந்து அது நோம்பு நேரம், இதுலேருந்து விளங்குதுடா நீ எவ்வளவு தரம் கெட்டவண்டு.
எல்லாத்தையும் முடு. நீ என்னென்ன அட்டகாசம் எல்லாம் செஞ்சாய்? ஆ, அல்லவை இல்லைன்னு சொன்னாய், அல்லவை நம்ப மாட்டேன்னு சொன்னாய், பத்து லட்சம் முஸ்லீம்களையும் சண்டைக்கு கூப்பிட்டாய், முஸ்லீம்கள் எல்லாம் தீவிரவாதின்னு சொன்னாய், சோத்துல பண்டி இறைச்சியை போட்டேன்னு சொன்னாய், முஸ்லீம்களோட மூஞ்சில காரி துப்பினாய். எல்லாத்துக்கும் மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஓண்ட பேஜ்லேயே நோம்பு பெருநாள் வேஸ்ட்டு வெசாக் தான் கெத்துண்டு நீ போஸ்ட் போட்டிக்கிறாய். ஸ்ரீலங்கா சுப்பிரி தம்பின்னு பேர். செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ நல்லவமாய் நாடகம் ஆடுறியா? உனக்கு ஏற்றவமாய் உனக்கு ஏற்றவ தாண்டா உன்னை பொண்டாட்டி. நீ ஆறாமாக சம்பாரிச்சு கொடுக்குறாய், அவளும் அங்கே ஆறாமாக சம்பாரிச்சு திண்டு கொண்டிருக்கிறா வட்டி சல்லியில். அஸ்மினா அவனோட பொண்டாட்டி, அவள் உனக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறா. ஏண்டா எது ஹராம் எது ஹலால்னு அவக்கே தெரியாது. அவள் பிறந்து வளர்ந்த வளர்ப்பு அப்படி. அட சைக்கோ, உனக்கிட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்குறேன். எவனாவது சரி ஒத்தனை மேலே உனக்கு கோமிந்தண்டா அவன் மவுத்துன்னு மரண போஸ்டர் அடிப்பியாடா நீ? அது மவன்ட மவனோடிக்கிற ஃபோட்டோவை போட்டு இதுலேருந்து விளங்குதுடா நீ எந்த மனநிலையில் இருக்கிறாய். இப்போ நல்லவன்மாய் நாடகம் ஆடி கொண்டிருக்கிறாய். பொய்க்கு பீ வாய்த்தான் அடிப்படுற நேரம் ஓடிக்கிறாய்னா வெள்ள வத்தையில். அது என்ன வீடியோ போடுறாய்? தைரியமான ஆம்பளேண்டா மக்காம் கோவாண்டு. அடே சண்டியன்டா எல்லா இடமும் சண்டியன் தாண்டா. வடிவேல் கூப்பிடுற மாதிரி என் வீட்டுக்கு வா, என் தெருவுக்கு வா, என் ஏரியாவுக்கு வாண்டு கூப்பிட்டு கொண்டிருக்கிறாய். பொய்க்கு வீடியோவுக்கு மட்டும்தான் கெத்தை காட்டுறது. மயிறு கூட பிடுங்கலாண்டு அடிக்க தெரிஞ்ச அவனுக்கு உண்ட மயிறு பிடுங்குற பெரிய வேலையா? எவ்வளோ இடத்துல அடிபட்டிக்கிறாய். பொய்க்கு போயிட்டு போலீஸில் என்ட்ரி போடாமல் வந்தானா? அடே யார்கிட்டடா விட்றா? என்ட்ரி போட்டால் உன்னைய தான் முதல்ல பிடிப்பான். நீ தானே மரண போஸ்டரை அடிச்சாய். ஏலாண்டா ஃபேஸ்புக் சண்டி. ஃபேஸ்புக்கில் மட்டும்தான் அவனோட வாயெல்லாம் இருக்கி பேசுகிறதெல்லாம் பேசுவாராம், ஆனால் மன்னிப்பு கேட்க மாட்டாராம். இப்படித்தான் அவன் பொறந்து வளர்ந்த காம பீசா மக்காமலே அடிபட்டான். அதுக்கு பிறகு லியாஸ் போட்டில் அடிபட்டான். ஐஃபோன் களவெடுத்து துபாயில் சாஜலை பொம்பளைகிட்டெல்லாம் அடிபட்டான். வாய் மட்டும்தான். He has only lip service. வாய் மட்டும்தான் இருக்கு, ஆனால் பீ பயம். மை மக்களை இப்போ அவனை மூஞ்ச கொஞ்சம் பாருங்களே, எவ்வளோ நல்லவன்மாய் பேசுகிறான்னு. அந்த மெனிக்க மீதியாலையில் இருக்கிற நேரம் அந்த அஞ்சாறு தூள்காரனோட எப்படி கெத்தாக பேசினார். எங்கடா போச்சு இப்போ அந்த கெத்தெல்லாம்? உனக்கு இதெல்லாம் அவமானமே இல்லை. நேரத்தோட இதை விட அவமானம் நீ பட்டிக்கிறாய். சும்மா உனக்கு அடிக்கிறவனுக்கெல்லாம் பைத்தியம் உனக்கு அடிக்கிறதுக்கு. அடிபட்டு முடிஞ்சோன்னே என்னடா பொண்டாட்டிட்ட பின்னுக்கு போயிட்டு கத்திக்கிறாய், வெக்கமில்லையாடா உனக்கு? ஆ, பொய்க்கு போலீஸ்க்கு ஓடலைன்னு சொன்னா என்ன? போலீஸ்க்கு ஓடினதே நீ தான். அதுக்கு பிறகு என்ட்ரி போடவான்னு கேட்ட நேரம் நீ என்ட்ரி போட வான்னு சொன்னால் என்ட்ரி போட்டால் நீ தான் மாட்டிப்படுவாய். என்ன மரண போஸ்டர் அடிச்ச நீ தான்டா. அந்த கேஸ் எவ்வளோ தரணும்னு உனக்கு நல்லா தெரியும். உனக்கு அமைஞ்ச தம்பி மாறு ரெண்டு பேர்டா. ஒத்தன் பெரிய பொழுக்காரன், மற்றவன் பெரிய கஞ்சா பிஸ்னஸ்காரன். இப்போ துபாயில் குப்பை கொட்டி கொண்டிருக்கிறான், சாரி கக்கூஸ் கழுவி கொண்டிருக்கிறான். அவட வாய்க்கு அவர் நிறைய இடத்துல அவரும் அடிபட்டிக்கிறார். உங்களோட குடும்பமே அடிப்படுறது தான்டா வேலை. உங்களோட வீட்டில் உங்களோட குடும்பத்தில் இருக்கிற ஆம்பளைகளுக்கு அடிப்படுறது தான் வேலை. ஏண்டா வாய் சரியில்லை. அதே தான் உன்னோட வாப்பம் எல்லாத்துக்கிட்டையும் நல்லா பட்டிக்கிறாரு. இப்போ அவட தலைமுறை, அதாவது நீங்கள் எவ்வளோ படுறீங்க, உங்களோட மகன்மாருக்கும் இதே மாதிரி நிலைமை வராமல் இருக்கணுமெண்டா நீங்கள் உழைங்க, மற்றது வாயை பத்திரம் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான் சொல்லிடலும். சொல்லி வை. உன்னோட உம்மாக்கு பிறந்தவனுக்கு, உன்னோட வாப்பாக்கு பிறந்தவனு இல்லை, அந்த இஃபாம் அவனோட பட்ட பேர் வந்து ஆனப்பியான். அவரும் கொஞ்சம் ஓவராக துள்ளுறாரு, அவரையும் கொஞ்சம் அடக்கி வாசிக்க சொல்லு. மற்ற அசாம் அசாம் ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டில் இறங்கினோன்னு போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க, அது ரெண்டாவது விஷயம். ஏண்டா கஞ்சா கேஸை வச்சு கொண்டு தானே அவர் வந்து துபாய்க்கு ஓடினார், அங்கே போயிட்டு இப்போ கக்கூஸ் கழுவி கொண்டு இருக்கிறாரு. ஆ எவ்வளோ பேர்த்த சீரழிச்சிப்பேன். அன்றைக்கி யூனிவர்சிட்டி பொடியண்ட உமாவை எப்படி சீரழிச்சாய், அவனோட தங்கச்சி எப்படி சீரழிச்சாய், உன்னோட மௌத்தா போன அந்த மண்டை பஜ்லி உன்னோட வாப்பாவை இழுத்து தானே சீரழிச்சாய். சக்கிலியன் சல்லிக்கா வேண்டி இப்போ அழுந்து முதல்ல கண்ணீர் வடிக்கிறியாடா. இந்த ட்ராமா எல்லாத்தையும் நம்புறதுக்குடா சில பைத்தியக்காரன் இருக்கிறான், ஆனால் ஸ்ரீலங்காவில் இருக்கிற எல்லாம் அப்படி இல்லை. உனக்கு பட்டது போதாடா, இனிதான் உனக்கு இருக்கி நோம்பு சுட்டி தப்பி இருக்கிறாய். அங்கிட்டு கால பர்சாண்ட வாப்பாவை கால் பண்ணி இருபத்தேழு வரப்போகுது மன்னிச்சுக்கோங்கன்னு கேட்டிக்கிறியே, வெக்கம் இல்லையாடா உனக்கு? இப்போ அடிப்பட்ட போகிற மாற்றி பேசுகிறாய். இதே வேலை தான் நீ நஸ்ரீனானுக்கும் செஞ்சாய். நஸ்ரீனாண்ட உமா வந்து தூக்குறேன்னு சொல்லிட்டு போலீஸில் போயிட்டு அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்குற. அவங்க சோஷியல் மீடியாவில் மன்னிப்பு கேட்குற நேரம் உன்னோட ப்ரெஸ்டீஜ், உனக்கு கௌரவம். உமா நான் உன்னோட காலில் இங்கே விழுந்து கூட மன்னிப்பு கேட்குறேன், ஆனால் சோஷியல் மீடியாவில் மன்னிப்பு கேட்க இல்லைன்னு சொன்னாய். சரியா நான் சொல்கிறது? அடே சோஷியல் மீடியாவில் ஒருத்தனை கேவலப்படுத்தினா அதில் தான் மன்னிப்பு கேட்கணும். சோஷியல் மீடியாவில் தான் கலஸ். எங்கட கம பக்கமெல்லாம் வராதே, பத்து வயசு பொடியை மாற போட்டு தான் உனக்கு அடிக்கிறேன். எனிவே ஆனவரை சொல்லிவிட்டோம். அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.